நம்ம எல்லாருக்குள்ளயும் ஒவ்வொரு நாளும் ஒரு பெரிய போர் நடந்துட்டே இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? அதுதான் பயத்துக்கும் நம்பிக்கைக்கும் நடுவுல நடக்கிற போராட்டம். நாம எடுக்கிற ஒரே ஒரு சின்ன தேர்வு, ஆமா, ஒரே ஒரு தேர்வு, நம்ம வாழ்க்கையோட முடிவுகளை எப்படி தலைகீழா மாத்துதுன்னு இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
இந்த முழு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க ஒரு சின்ன கதைக்குள்ள போலாம். கற்பனை பண்ணி பாருங்க, ரெண்டு பயணிகள். அவங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆறு. அவங்க எடுக்க வேண்டியது ஒரே ஒரு முடிவு. பாக்குறதுக்கு இது ஒரு சாதாரண கதை மாதிரி தெரியலாம், ஆனா இதுக்குள்ள ஒரு ரொம்ப ஆழமான பாடம் இருக்கு.
சரி, இப்ப அந்த கதைக்குள்ள முழுசா இறங்கிடுவோம். ஒரு பயணக்குழுவை கற்பனை பண்ணிக்கோங்க. அவங்க முன்னாடி ரொம்ப அகலமான வேகமா ஓடுற ஒரு நதி. அதோட சத்தமும் வேகமும் பார்த்தாலே கொஞ்சம் கலக்கமா இருக்கு.
அந்த குழுவுல இருந்த முதல் பயணி அந்த ஆத்தோட கரைக்கு வர்றாரு. அந்த தண்ணியோட வேகத்தை பார்த்ததும் அப்படியே உறைஞ்சு போய் நின்னுட்டாரு. ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. அவரோட மனசு முழுசும் பயம், வெறும் பயம் மட்டும்தான்.
அவருக்குள்ள ஒரு குரல் கேக்குது, ஐயோ, உள்ள கால் வச்சா நிச்சயம் மூழ்கிடுவோம், இந்த ஆத்தோட வேகம் நம்மள இழுத்துட்டு போயிடுச்சுன்னா அவ்வளவுதான், நம்ம கதை முடிஞ்சது. என்னென்ன கெட்டது நடக்கலாமோ அது மட்டும் தான் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சது.
சோ இதோட முடிவு என்ன? அவர் அந்த ஆற்றை கடக்க முயற்சியே பண்ணல, கரையிலே நின்னுட்டாரு. ஆமா, அவர் பாதுகாப்பா தான் இருந்தாரு. ஆனா முன்னேறி போகவே இல்ல. அதே இடத்துல மாட்டிக்கிட்டாரு. இப்போ ரெண்டாவது பயணி வராரு. நல்லா கவனிங்க, அவரும் அதே நதியை தான் பாக்குறாரு. சூழ்நிலையில ஒரு துளி கூட மாற்றம் இல்ல. ஆனா அவரோட சிந்தனை மட்டும் வேற மாதிரி இருந்துச்சு. அவர் வேற ஒரு விஷயத்த யோசிக்க முடிவு பண்றாரு.
அவருக்குள்ளயும் பயமில்லாம இல்ல. ஆனா அந்த பயத்தையும் தாண்டி அவர் மனசுக்குள்ள இப்படி சொல்லிக்கிட்டாரு, இதை எப்படி கடக்க போறேன்னு எனக்கு தெரியல, ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், நான் மறுகரைக்கு போயே தீருவேன்னு நான் நம்புறேன். இதுதாங்க அந்த நம்பிக்கையோட குரல்.
இங்கதான் ஒரு ஆச்சரியமே நடக்குது. அவர் அப்படி நம்பினதுனால அவரோட பார்வை விசாலமாச்சு. முதல் பயணிக்கு பயத்தினால கண்ணுக்கு தெரியாம போன ஒரு விஷயம் இவருக்கு தெரிய ஆரம்பிச்சது. அது என்னன்னா, அந்த தண்ணிக்கு அடியில மறைஞ்சிருந்த படிகற்கள். அந்த நம்பிக்கை தான் அவருக்கு பாதையையே வெளிச்சம் போட்டு காட்டுச்சு.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே நதி தான், ஒரே சூழ்நிலை தான். அப்போ அந்த உண்மையான வித்தியாசம் எங்க இருந்துச்சு? நதிலியா? இல்ல.
அந்த வித்தியாசம் அவங்களுக்குள்ளதான் இருந்துச்சு. சிம்பிளா சொல்லணும்னா, பயம் நம்ம பார்வைய ரொம்ப சுருக்கிடும். ஆனா நம்பிக்கை அதே பார்வைய பிரம்மாண்டமா விரிவடைய செய்யும். இதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம்.
வாங்க, இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை இன்னும் தெளிவா பார்க்கலாம். ஒரு பக்கம் பயம். அது என்ன பண்ணும்னா, நடக்க வாய்ப்பே இல்லாத மோசமான விஷயங்கள் எல்லாம் கற்பனை பண்ணி அதுக்குள்ள நம்மள சிக்க வச்சிரும். ஆனா இன்னொரு பக்கம் நம்பிக்கை. அது நம்ம கற்பனையை விரிவடைய செஞ்சு புதிய வழிகளையும் சாத்தியங்களையும் நம்ம கண்ணுக்கு காட்டும்.
பயம் இருக்குல்ல, அது எப்பவும் நம்ம காதுல வந்து மெதுவா இப்படிதான் கிசுகிசுக்கும். ஒருவேளை நீ விழுந்துட்டா என்ன பண்றது?
இது நம்மளை எதுவுமே செய்ய விடாம அப்படியே முடக்கி போடுற ஒரு குரல்.
ஆனா நம்பிக்கை அதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பதில கொடுக்கும். சரி, ஆனா ஒருவேளை நீ பறக்க ஆரம்பிச்சிட்டா என்ன பண்றது? பாத்தீங்களா, இது நம்ம கவனத்தை விழுந்துடுவோமோங்கிற பயத்திலிருந்து பறக்க முடியுமோங்கிற அபாரமான சாத்தியத்துக்கு மாத்துது.
சரி, கதை கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில இது எப்படி வேலை செய்யும்? வாங்க, ஒரு நிஜமான ஒரு லெஜெண்டரி உதாரணத்தை பார்க்கலாம். வருஷம் 1997. இடம் NBA finals. Michael Jordan. அவருக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப மோசமான நிலையில இருந்தாரு. அவரால சரியா நிக்க கூட முடியல. அப்போ அவர் முன்னாடி ஒரு சாய்ஸ் இருந்துச்சு.
103 டிகிரி. ஆமா, 103 டிகிரி ஃபாரன்ஹீட் காய்ச்சல். யோசிச்சு பாருங்க, இந்த நிலைமையில ஒருத்தரால எழுந்து நிக்கவே கஷ்டம். இதுல எங்க போய் ஒரு ஃபைனல்ஸ் மேட்ச் விளையாடுறது?
அவரோட உடம்பு வலி தாங்க முடியாம கத்துச்சு. பயம் வேணா, விளையாடாத, முடியாதுன்னு அலறுச்சு. ஆனா அவரோட மனச நம்பிக்கை வழி நடத்துச்சு. தன் மேல, தன் டீம் மேல அவர் வச்சிருந்த அந்த நம்பிக்கை தான் அவர் அந்த கோட்டுக்குள்ள கொண்டு போச்சு.
அதோட விளைவு வரலாறு. அந்த மேட்ச்ல அவர் அடிச்சது 38 பாயிண்ட்ஸ். தன் டீமை ஜெயிக்க வச்சாரு. இதுதான் நிஜ வாழ்க்கையில நம்பிக்கையோட சக்திக்கு ஒரு அசைக்க முடியாத உதாரணம்.
ஓகே, அந்த ரெண்டு கதைகளையும் பார்த்தோம். இப்ப கேள்வி என்னன்னா, இதுல இருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? கடைசில இது எல்லாமே நாம எந்த குரலை கேட்க போறோங்கிறத பத்தி தான்.
சில முக்கியமான விஷயங்களை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பயம் சின்னதா இருக்கிற தடைய கூட ஒரு மலை மாதிரி பெருசா காட்டும். ஆனா நம்பிக்கை பெரிய மலைக்குள்ளேயும் ஒரு வழி இருக்குன்னு காட்டும். பயங்கிறது ஒரு ரியாக்ஷன், அது தானா வரும். ஆனா நம்பிக்கைங்கிறது ஒரு முடிவு, நாமளா எடுக்க வேண்டிய ஒரு முடிவு.
இங்க ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். அந்த ரெண்டாவது பயணிக்கோ இல்ல மைக்கேல் ஜார்டனுக்கோ பயமே இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. நிச்சயமா அவங்களுக்குள்ள பயம் இருந்துச்சு. நம்பிக்கைங்கிறது பயமே இல்லாத ஒரு நிலை இல்ல.
அப்போ நம்பிக்கைனா என்ன? பயம் இருந்தாலும் அதையும் மீறி ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு தேர்வு. பாருங்க, பயம் எப்பவும் நம்ம கூட இருக்கத்தான் போகுது. ஒரே கேள்வி என்னன்னா, நீங்க எந்த குரலை கேட்டு நடக்க போறீங்க? பயத்தோட குரலையா இல்ல நம்பிக்கையோட குரலையா? முடிவு உங்க கையில தான் இருக்கு.